ஆத்ம நமஸ்தே. உங்களுடைய வண்டி வாகனங்கள் கால்நடைகள்லாம் அபிவிருத்தி அடையணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? அப்போ இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கோங்க. மிருகசீரிடம். மிருகம் என்றாலே விலங்குன்னு அர்த்தம். சீரிஷம் அல்லது சிரிடம் என்றால் சிரசு அல்லது தலை அப்படின்னு பொருள். இந்த நட்சத்திரம் வானத்தில் ஒரு மானோட தலையை போல் காட்சி தர்றதால இதுக்கு இந்த பேர் வச்சுருக்காங்க. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி செவ்வாய். அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால ஆயுத பயிற்சி செய்கிறதுக்கும் விவசாய வேலைகளை செய்கிறதுக்கும் உகந்த நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் இருக்குது. நம்ம செய்யக்கூடிய காது குத்துங்கிற சுபகாரியத்துக்கு கூட இந்த நட்சத்திரத்தை பயன்படும் போது அந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக அமையும். காது கேட்காம இருக்கிறவங்க, காது நோய்க்கு சிகிச்சை எடுக்கிறவங்க இந்த நட்சத்திரத்தில் சிகிச்சை எடுக்கும்போது அவங்களுக்கு முழுமையான ஆரோக்கியங்கிறது கிடைக்கும். மிருகசீர நட்சத்திரத்துக்கு வண்டி வாகனங்கள் வாங்கும்போது அந்த வண்டி வாகனங்கள் மேலும் நல்லா விருத்தி அடையும். பெண்கள் காதில் போடக்கூடிய கம்மல் கூட மிருகசீரிட நட்சத்திரம் வர அன்னைக்கு போடும்போது அவங்களுக்கு புதிய நகைகளை வாங்கக்கூடிய யோகங்கிறது கிடைக்கும். நீங்கள் வண்டி வாகனங்கள் பிராப்தி, கால்நடை அபிவிருத்தி அடைய தொடர்ந்து 3 மாத காலம் மிருகசீர நட்சத்திரம் வர நாட்களில் சுவாமி மலையிலையோ இல்லை விராலிமலையிலோ முருகன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுறதால உங்களுக்கு சிறப்பான நன்மைகள்ன்றது கிடைக்கும். நன்றி. ஆத்ம நமஸ்தே.